அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot com பற்றிய எனது அனுபவத்தினை பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி. என் பெயர் பி Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். இணையவழி கல்வி வானொலியில் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பள்ளி மிகவும் சின்ன பள்ளி. நான் ஓராசிரியர் மட்டுமே இருக்கிறேன். இதை ரெண்டு வருஷமாக நான் ஓராசிரியராக தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு ஆடியோஸ் நான் வந்து இது வரைக்கும் அனுப்பியிருக்கேன். எல்லா ப்ரோக்ராம்லேயும் மேக்ஸிமம் கலந்துப்போம். நிறைய சான்றிதழ்கள் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ புக் பீஸ் ப்ரோக்ராம் வந்து புதுசாக ஆரம்பித்தப்ப, ட்ரையல் ப்ரோக்ராமாக ஆரம்பித்தப்பயே நான் வந்து என்னுடைய ஐந்தாம் வகுப்பு குழந்தை ரித்திஸ்ரீ அனுப்புனேன். அவளுக்கு அந்த லேமினேஷன்னு ஒரு சர்டிஃபிகேட்டு வந்தப்போ அது பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. அவள் அதுக்கு மேலே அவ்வளோ சந்தோஷப்பட்டா, அவங்க பேரண்ட்டும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அப்போ தான் எல்லா குழந்தைங்களையும் நீங்களும் இது மாதிரி செய்யணும்னு என்கரேஜ் பண்ணேன். அந்த சமயத்தில் hundred by hundred challenge program வந்தப்போ நான் கிட்டத்தட்ட பதினாலு குழந்தைங்கள பதிவு பண்ணினேன். ஒன்பது குழந்தைங்க அந்த கொடுத்த நாளைக்குள்ளே எல்லா ஒர்க்கையும் முடித்தாங்க. நான்கு குழந்தைங்க அவங்களால எவ்வளோ முடியுமோ அதை முடித்தாங்க. ஒரு குழந்த மட்டும்தான் அவன் அந்த சமயத்தில் வேறு இதாக அவன் லீவு நிறையா போட்டுட்டதுனால என்னால் முடிக்க வைக்க முடியல. இந்த வேலையில் வந்து ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கெலாம் யாருமே கிடையாது. எல் ஒன்று ஒன்றுமே நான் தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ பேரண்ட்டே வந்து ஒரு ஒரு ரெண்டு பேர் தான் வந்து குழந்தைங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. ஒரு நாலஞ்சு குழந்தைங்க அதுங்களே செஞ்சிரும். நம்ம சொன்னோம்னா செய்யும். மீதி எல்லாத்தையுமே நம்ம தான் வந்து கைட் பண்ணி எழுதுறாங்களான்னு பார்த்து எழுத வச்சு, ஆடியோஸ் வந்து நானே இன்னொரு ஃபோன் எடுத்துகிட்டு போய் ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோர் தேர்ட்டிக்கு அப்புறம் இருந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அப்படி தான் நான் தான் கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன். ஆனால் ஒரு குரூ கூகுள் ட்ரைவில் ஏற்றுறதா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நான் தான் செய்யணும். எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது. அப்போ அந்த வேலையெல்லாம் செய்யும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஐயோ என்னடா என்னால் முடியல கூட ஃபீல் பண்ண மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே முடிஞ்சு ஒன்பது குழந்தைங்கள நான் வந்து முடிக்க வச்சுருக்கேன். அந்த ஒன்பது குழந்தைங்களுக்கு லேமினேஷன் சர்டிஃபிகேட் வந்து அதை என் கையாலையும் பள்ளியினுடைய செயலர் கையாலையும் இன்றைக்கி கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பட்ட கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளவுத்துக்கும் வந்து இன்னமும் வந்து நான் இன்றைக்கி சும்மா கல்வி ரேடியோக்காக தான் கொடுத்துருக்கேன். இந்த வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் கையில் தான் நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன்.
இப்படி தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிற இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot com டீமிற்கும் நன்றி. Thanks to we reach out team and கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை. மீண்டும் மனதார நன்றியை தெரிவித்துக்.